Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய ஒன்பதாம் நாள். அதே போல் ஆங்கில மாதத்தில் செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதத்துடைய இருபத்தி நாலாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஒரு பொன்னான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன பொன்னான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வரப்பிரசாதமான நாள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. நாளைய புதன்கிழமை நாம் சில பரிகாரங்கள் செய்யறது நம்ம வாழ்க்கைக்கு பெரிய வெற்றியாக அமையும். ஸோ அந்த பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பரிகாரம் பண்ணி பயனடைய முடியும். ஸோ இந்த பரிகாரம் வந்து மெயினாக பண தேவையை உங்களுக்கு பூர்த்தி செய்வதற்கு உரிய ஒரு பரிகாரம். இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வகையில் வந்து பணப்பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஆக்சுவலி பணப்பிரச்சனை முதல் குடும்ப பிரச்சனை வர இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர எளிய புதன்கிழமை பரிகாரங்கள் தான் இது. ஸோ அதனால் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். சரி, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி மனதிற்கு நிம்மதி கிடைக்க உதவக்கூடிய ஒரு சிறந்த நாள் தான் நாளை நாள். நாளை நாளில் புதன்கிழமை பரிகாரம் செய்தால் மனதில் ஒரு வகையான நிம்மதியானது கிடைக்கும். அப்புறம் விநாயக பெருமானுக்கு நாளை நாள் அருகம்புல் சாத்தி வழங்குவது ரொம்பவே பலனை தரும். உடல்நல பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு கூட உடல்நல பிரச்சனைகள்லேருந்து விடுபட நாளை புதன்கிழமை ஒரு பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக உடல்நல பிரச்சனை சரியாகும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நாளைய புதன்கிழமை ஒரு சக்தி வாய்ந்த நாளாக வருது. அதனால் நாளைய சக்தி வாய்ந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நாளை நாள் பரிகாரம் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் சந்ததிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சகல செல்வங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ உதவக்கூடிய சில எளிய புதன்கிழமை பரிகாரங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்து பயனும் பெறுங்க.
பொதுவாக விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தடங்கங்களையும் நீக்கி நமக்கு நல்வாழ்வை அளிப்பார். விநாயகரை வழிபாடு செய்ய நாளைய புதன்கிழமை மிக சிறந்த நாளாக கருதப்படுது. ஏன்னா பார்வதி தேவி தனது கைகளால் விநாயகரை உருவாக்கிய நாள் புதன்கிழமை என்று புராணங்களில் கூறப்படுது. எனவே புதன்கிழமையில செய்யக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடு நமது வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க உதவும் என்று ஆன்மீக நூல்களிலேயே வந்து குறிப்பிடப்படுது. ஸோ நிதி பிரச்சனைகள் நீங்க உதவக்கூடிய புதன்கிழமை நாளை நாளில் பரிகாரம் செய்ய மறந்துடாதீங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற பழமொழியை நாம் அனைவருமே வாழ்க்கையில கேட்டிருப்போம். அந்த வகையில் பொன் போன்ற புதன்கிழமை அன்று நாளை நாள் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் வாழ்க்கையை நமக்கு செம்மையாக வளமாக்கும். புதன்கிழமையான நாளை நாள் ஏழை பிராமணர்களுக்கு பச்சை பயிர் இருக்குல்ல, அதை தானம் செய்வது செல்வ வளத்தை பெருக்க உதவும். அதனால் ஏழை பிராமணர்களாக பார்த்து அவங்களுக்கு நாளை நாள் அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப பச்சை பயிரை வாங்கி அதை அப்படியே தானம் செய்யுங்க. அதனால் செல்வ வளம் பெருகும். பச்சை பயிரை நீங்கள் ஊற வைத்து நெய் சர்க்கரை கலந்து அதை பசுவிக்கும் தீவனமாக வழங்கலாம். அது செய்தாலும் பலன் கிடைக்கும். ஸோ செல்வ வளம் பெருக ரெண்டு வரி பரிகாரம் செய்யலாம். ஒன்று, ஏழை பிராமணர்களுக்கு பச்சை பயிரை வாங்கி முழுசாக தானம் செய்கிறது. இன்னொன்று, பச்சை பயிரை ஊற வைத்து நெய் சர்க்கரை கலந்து பசுவுக்கு தீவனமாக வழங்குறது. இது ரெண்டும் எது செய்தாலும் செல்வ வளம் பெருகும். இது ரெண்டுமே செய்யலாம், இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் வந்து செய்ய முடியும் அப்படின்னா ஒன்று செய்யலாம். எப்படினாலும் நாளை நாள் பச்சை பயிரை நீங்கள் தானம் பண்ணிங்கன்னா ரொம்ப செல்வ வளத்தை பெருக்கும். அதுக்கப்புறமா நோய் நொடிகள் தீர நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. உடல்நலம் ஆரோக்கியம் இது ரெண்டுமே சிறப்பாக இருக்க நோய் நொடியில் அடிக்கடி பாதிக்கப்படுபவர்கள் உடல்நல பிரச்சனைகள்லேருந்து விடுபட நாளை நாள் திருநங்கைகளாக இருக்காங்களா அவங்களுக்கு ஆடைகளை தானம் செய்ய வேண்டும். கொடுக்கப்படக்கூடிய ஆடை வந்து பச்சையாக இருந்தால் நல்லது. பச்சையாக ஆடை நிறத்தில் எந்த ஆடை வேணாலும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதோடு பச்சை பயிரையும் தானம் செய்யணும். பச்சை பயிரையும் பச்சையாக இருக்கக்கூடிய ஆடையும் திருநங்கைகளுக்கு நாம் நாளை நாள் தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடல்நல ஆரோக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியும். அதாவது உடல்நல பிரச்சனை இருக்கக்கூடிய உங்களுக்கு உடல்நல பிரச்சனை விலகி ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்க முடியும். அதனால் திருநங்கைகளுக்கு ஆடைகளை நாளை நாள் தானம் செய்ய வேண்டும். என்ன மாதிரி ஆடைகள் தானம் செய்ய வேண்டும்? பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளையும் பச்சை பயிரையும் நாளை நாள் தானம் செய்ய வேண்டும். உடல்நல ஆரோக்கியத்துக்காக நாளை நாள் புதன்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அப்புறம் குடும்பத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கிறவங்க குடும்ப பிரச்சனைகள் தீர நாளைய புதன்கிழமை நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள் தீர நாளைய புதன்கிழமை விநாயக பெருமானுக்கு மணக்க மணக்க அருகம்புள்ள சாத்தி வணங்குவது பலனை தரும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். ஸோ குடும்பத்தில் தலைவிரித்து ஆடக்கூடிய பிரச்சனையை எல்லாத்தையுமே அடக்க நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்துறது தான். அதை சாத்துனீங்கனாவே உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். அதுக்கப்புறம் மனதிற்கு நிம்மதி கிடைக்க நாளை நாள் புதன்கிழமை பரிகாரம் இதை செய்யுங்க. மனதிற்கு நிம்மதிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா வாழ்கிற வாழ்க்கையே வேஸ்ட்டு. அந்த மனதிற்கு நிம்மதி கிடைக்க புதன்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாமா? வாழ்க்கையில் பெரிய சொத்து என்றால் அது நிம்மதி மட்டும்தான். அந்த நிம்மதியான வாழ்வை பெற விநாயக பெருமான் அருள் உங்களுக்கு வேண்டும். அதனால் பசுமாட்டுக்கு புதன்கிழமை தீவனம் அளிக்கணும். பிள்ளையாருக்கு மனம் குளிரும். இவ்வாறு பசுவுக்கு நீங்கள் செய்வதன் மூலம் புதன் தோஷத்திலிருந்து அசுப பலன்கள் அனைத்தும் நீங்கி மனதில் ஒரு வகையான நிம்மதியும் மகிழ்ச்சியும் பிறக்கும். அதனால் இந்த தானம் வந்து செய்யுங்க. ஸோ மன நிம்மதிக்கு பசுவுக்கு தானம் செய்யணும். குடும்ப பிரச்சனை தீர விநாயகருக்கு அருகம்புல் தானம் செய்யணும். நோய் நொடி தீர திருநங்கைகளுக்கு பச்சை நிறத்தில் ஆடை பச்சை பயிரை தானம் செய்யணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிதி பிரச்சனை தீர பச்சை பயிரை வந்து தானம் செய்யணும். இந்த மாதிரி அந்தந்த பிரச்சனைகள் நீங்கள் நாளைய புதன்கிழமை நான் சொன்ன பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்த புதன்கிழமைக்குள்ளே தலையெழுத்து மாறும். இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதை செய்யும்போது எனக்கு வந்து எதுவுமே வந்து நடக்காது, திரும்ப கஷ்டம்தான் வரும் அப்படிங்கிற நெகட்டிவிட்டியோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான் வரும். ஆனால் இதை செய்யும்போது எனக்கு அவ்வளோதான் நிம்மதி வந்துருச்சு, எனக்கு வந்து நிதி பிரச்சனை தீந்துருச்சு, குடும்ப பிரச்சனை தீந்துருச்சு அப்படின்ட்டு அந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னு சொல்லி நம்பி பரிகாரம் செய்யும்போது பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். புதன்கிழமை அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை தீர இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் வந்து பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.